எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு பத்து ஃபோன் வந்ததுன்னா அதில் வந்து ஒரு அஞ்சு ஃபோன் எனக்கு ஏஐ பற்றி சொல்லித்தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, சொல்லித்தரேன் அப்படின்னா உடனே எவ்வளோ பணம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் இலவசமாகவே சொல்லி கொடுத்துறது. ஏன் அப்படின்னா ஏஐ பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இன்டர்நெட்டை தேட போனால் இப்போ நம்ம எதை தேடினாலும் உடனே அதை பற்றி தொடர்ச்சியாக வருமே. அது மாதிரி என்ன வந்துகிட்ருக்கு அப்படின்னா ஏஐ பற்றி சொல்லித்தரேன், வெறும் நைன்ட்டி நைனுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது, டூ நைன்ட்டி நைனுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது, twenty nine thousand nine hundred ஒரு கோர்ஸ் இருக்குது அப்படின்னு எல்லோரும் கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. சரி, நம்மளும் ஒரு ஆர்வத்தில் என்ன ஒரே கோர்ஸுக்கு இத்தனை டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸ் ஆஃப் ப்ரைஸஸ் அப்படின்னு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டூல்ஸ்லாம் அவங்களுக்கு சொல்லித்தரோம், ஒரு ஐம்பது டூல் இருக்குது, இந்த டூல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இந்த கோர்சஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் ஏஐ பற்றி சொல்லித் தருவது அல்ல. அது வந்து ஏஐ பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட சில செயலிகளை வந்து உங்களுக்கு சொல்லித்தராங்க. சில ஆப்ஸ் உங்கள் ஃபோனில் கூட இருக்கும். சில ஆப்பை பயன்படுத்தினீங்கன்னா அது வந்து படம் வரையும், சிலது வந்து உங்களுக்காக ஒரு பாடலை உருவாக்கி தரும், சிலது வந்து ஒரு வீடியோவை உருவாக்கி தரும், சிலது உங்களுக்கு வந்து கணக்கு போட்டு தரும், கதை எழுதி தரும். இந்த மாதிரி பலவிதமான ஏஐ ஆப்ஸ் வந்து இலவசமாகவே வந்து கிடைக்கிது. அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறத தான் வந்து அவங்க ஏஐ சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏஐ என்பது வேறு, ஏஐ பயன்படுத்தி செய்யப்பட்ட செயலிகள் என்பது வேறு. So most of the courses வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஆப்ஸை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தான் அவங்க சொல்லித்தராங்க. ஆக்சுவலாக என்ன கேட்டால் இதுக்கு நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. ஏன்னா இப்போது மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோனை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் ஒரு புது ஃபோன் வாங்குறீங்க, அப்படி கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம லைஃப்பில் அது part of our life. So எந்த வகையான புது மொபைல் ஃபோன் வந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நோண்டி அதில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸையும் நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பை திறந்தீங்கன்னா அதில் புதுசாக ஒரு ஒரு சர்க்கிள் ஒன்று நீல கலரில் இருக்கும். அது என்னென்னு கேட்டால் மெட்டா ஏஐ அப்படின்னு வாட்ஸ்அப்பே இலவசமாக ஒரு ஏஐ நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா படம் வரையலாம், நீங்களே வந்து கதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம். இப்போ என்ன மாதிரி உங்களோட பேசுகிறதுக்கு வந்து மேடை பேச்சுகளை இல்லை இந்த மாதிரி உரையாடலை வந்து எழுதி பார்க்கலாம் நீங்கள். அதுக்கான எல்லா வசதிகளும் இலவசமாக அந்த மெட்டா ஏஐ அப்படிங்கிற ஃபீச்சர் வழியாக ஃபேஸ்புக்கோ அல்லது வாட்ஸ்அப்போ நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஏஐ செயலிகள் எல்லாமே வந்துட்டு இலவசமாக இன்டர்நெட் முழுக்க கொட்டி கிடக்குது. அப்போ அதை வந்து யாருமே இன்னும் பொத்தி பொத்தி வைக்க முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நானே உனக்கு கொடுத்துறேன்பா, என்ன இப்போ நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுங்கள், வேர்டில் இருக்கும்.
எக்ஸலில் இருக்கும், பவர் பாயிண்டில் இருக்கும், எல்லாத்துலேயும் ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்குது. அது மாதிரி இப்போ வாட்ஸ்அப்லேயும் கொடுத்துட்டாங்க, மெசஞ்சர்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் இனிமேல் எந்த ஃபீச்சர்லாம் நீங்கள் டெய்லி பயன்படுத்துவீங்களோ அது எல்லாத்துலேயும் ஏஐ வந்து இலவசமாக வந்துடும். இதை தான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ninety nine courses, two ninety nine கோர்சஸ்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோர்சஸை நம்பி ஏமாறாதீங்க. சரிங்க, காலேஜஸ் ஸ்கூல்ஸ்லாம் வந்து இப்போ பெரிய ஹாட் என்ன அப்படின்னா எல்லோரும் போய் ஏஐ ரிலேட்டட் கோர்ஸ் தான் படிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன கேட்டால் அந்த கோர்சஸில் உடனடியாக போய் சேரக்கூடாது. இதை நான் தீர்மானமாகவே சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஏஐ தொழில்நுட்பம் வந்து வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே இருக்குது. ஓகே, நான் வந்து நிறைய ஆப்ஸை வந்து ஒரு ரெண்டு வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன குறும்படம் கூட உருவாக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் அது என்ன ஆச்சுன்னா, நான் போன வருஷம் பயன்படுத்தின அந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து இன்றைக்கி இன்னும் எளிதாக இன்னும் பவர்ஃபுல்லாக மாறிடுச்சு. ஸோ நான் போன வருஷம் உருவாக்கின அந்த படங்கள்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டேன் நான். ஸோ அப்போ புது புது ஃபீச்சர்ஸ் எவ்ரி மினிட் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னும் போது நீங்கள் இப்போ காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ போய் படிக்கிற ஒரு ஏஐ ஆப் பற்றின பாடம் நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிக்கும் போது மார்க்கெட்லேயே இருக்காது. அப்போ எதுக்கு ஒரு ஏஐ ஆப்பை பற்றி நம்ம வந்து படிக்கணும்? ஸோ அப்போ இதில் நம்ம தெளிவாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் படிப்பு வந்து ஏஐ செயலிகளை பயன்படுத்துவதாக இருக்கக்கூடாது. நீங்களே ஒரு ஏஐயை உருவாக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ நானே வந்து ஒரு ஏஐ உருவாக்கிக்கிட்டு இருக்கேன், முன்னோடி ஏஐ அப்படின்னு பேர். அது வந்து என்ன பண்ணுதுன்னா ப்ராட்காஸ்ட் இண்டஸ்ட்ரியை வந்து ஆட்டோமேட் பண்ணுது. இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, நான் பேசுகிறத வந்து அப்படியே தமிழ்லேருந்து ஒரு சின்ன தலைப்புச் செய்தியை உருவாக்கும். அந்த தலைப்புச் செய்தியிலேருந்து கொஞ்சம் விரிவான ஒரு செய்தி வரும். அதற்கு தேவையான படங்களை அதுவே எடுக்கும். அதுக்கு தேவையான வீடியோ அனிமேஷன்லாம் அதுவே உருவாக்கும். அதை கொண்டு போய் ஒரு நியூஸ் ரீடர்கிட்ட கொடுங்க, அவங்க படிப்பாங்க. இது நான் உருவாக்கிக்கிட்டு இருக்க ஒரு ப்ராட்காஸ்ட் ஆட்டோமேஷன் டூல். அதுக்கு முன்னோடி ஏஐன்னு பேர். இதை உருவாக்குவது எப்படின்னு வேணால் நீங்கள் படிக்கலாம். நான் உருவாக்குன செயலியை பயன்படுத்துவது எப்படின்னு நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. You get my point? So அப்போது நீங்கள் வந்து தனியாக எங்கே போய் படித்தாலும் சரி, கல்லூரிகளை சேர்ந்து படித்தாலும் சரி, ஏஐ ஆஸ் அ டெவலப்பர் நீங்கள் படிக்கணும். ஆனால் மாணவர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏஐயில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும், வீட்டில் இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் ஒரு அங்கிள் இருப்பார், இல்லை ஒரு அத்தை இருப்பாங்க, இல்லை ரொம்ப படித்த யாரோ ஒரு ரிலேட்டிவ் இருப்பார், அவங்க வந்து ஏஐ எடுத்துக்கோ உடனே படி அப்படின்வாங்க. Don't fall into that trap. ஏன்னா ஏஐயை உண்மையிலே படிக்கணும்னா நீங்கள் அதில் ஆர்வம் இருக்கணும், அதுக்கான அடிப்படை விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு மேக்ஸ் தெரிஞ்சிருக்கணும் குறிப்பாக. ஸோ அப்போது நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய கோர்ஸ் சப்ஜெக்ட் எது? இன்ஜினியரிங் பிடிக்குமா? படிங்க. ஓகே, மார்க்கெட்டிங் பிடிக்குமா? படிங்க. ஸோ உங்களோட கோர் சப்ஜெக்ட் எதுவோ, கோர் இன்ட்ரெஸ்ட் எதுவோ அதை படிங்க. அதை படித்து முடித்ததுக்கப்புறம் மார்க்கெட்டிங்கில் எப்படி ஏஐ பயன்படுத்துது, அட்வர்டைஸிங்கில் எப்படி ஏஐ பயன்படுத்துது, இன்ஜினியரிங்கில் எப்படி பயன்படுத்துது அப்படின்னு நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏஐ படிப்பு என்பது நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து டெவலப்மெண்ட்டுக்காக படிங்க, பயன்படுத்துவதற்காக படிக்காதீங்க. அது இலவசம், எல்லாராலும் செய்யக்கூடியது. நன்றி, வணக்கம்.